அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 10வது வசனம், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவு அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு கிடைத்ததான வெளிப்பாட்டினை மையமாக வச்சு இந்த நிருபத்தை அருமையான கொலோசியர் சபைக்கு எழுதுகிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், நம்மை படைத்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக, அந்த அவருக்கு இணையாக சமமான பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ பழைய மனுஷனை களைந்து போட்டு, அவனுடைய செய்கைகளெல்லாம் களைந்து போட்டு நாம் புதிதாக்கப்பட்ட புதிய சிருஷ்டியாக நாம் இருக்கிறோம் என்று தான் பவுல் சொல்லுகிறார். அப்போ பழையவைகள் எல்லாம் ஒளிந்தால்தான், ஒளிஞ்சிருச்சு. ஒளிந்ததுனால தான் நாம் எல்லாரும் புதிய மனுஷனாய் சிருஷ்டியாய் இருக்கிறோம். அப்போ முதல்ல பிறந்த மனுஷன் மாம்சத்தை ரத்தத்தை உடைய மனுஷன், அந்த காரியம் அல்ல. இரண்டாவது படைப்பு எப்படின்னா, நாம் எல்லாரும் மாம்சத்தினால ரத்தத்தினால அல்ல, புருஷனுடைய சித்தத்தினால அல்ல, நாம் 100க்கு 100 தேவனால தான் பிறந்திருக்கிறோம். அப்போ நாம் யார், எப்படி பிறந்திருக்கிறோம்? தேவனால் பிறந்திருக்கிறோம்னா எப்படி அப்படின்னா, அவர் வார்த்தையினால நம்மை மறுபடியும் இந்த பூமியில ஜெனிப்பித்திருக்கிறாராம். ஆகவே நாம் மறுபடியும் பிறந்தவர்களாக இருக்கிறோம். எப்படி? அவருடைய வார்த்தையினால, அவருடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியினால, வார்த்தையினால நாம் மறுபடியுமாக பிறந்திருக்கிறோம். அப்போ மறுபடியும் பிறந்ததான நாம் யாருடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறோம்? நம்மை படைத்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறோம். அப்போ நாம் ஒரு குப்பை, நான் ஒரு தூசி என்று நம்மை நாமே தாழ்த்தி கொள்வதில் எந்த அர்த்தமும் கிடையவே கிடையாது. வசனத்தின்படி, வார்த்தையின்படி நாம் புதிய மனுஷனாய் இருக்கிறோம். அதுவும் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறோம். ஆகவே இந்த வெளிப்பாடு நமக்கு அதிக அதிகமாக தேவை. இந்த வெளிப்பாட்டினை விட்டுட்டு நம்மை நாமே வீணாக நம்மை நாமே தாழ்த்தி கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அப்படி தாழ்த்தி கொள்வதன் மூலமாக நம்மை வெளிப்படுத்த ஆசைப்படவே வேண்டாம். அது தேவனுடைய பார்வையில் அது ஒரு அருவருப்பான விஷயம்தான். ஏன்னா அவருடைய சாயலுக்கு இணையாக இருக்கிற நம்மளை நாமே குப்பை என்றும் புழு என்றும் தூசி என்றும் சொல்வதால், அவருடைய சாயலுக்கு இணையாக இருக்கிறனா ஏன் இவன் இப்படி தன்னை தாழ்த்திக்கிறானே என்று கர்த்தர் நம்மை குறித்து வருத்தப்படுவார்.
நம்மை படைத்த தெய்வம் நம்மை குறித்து சந்தோஷம்தான் படணும், வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வருத்தப்படுறோம், பட வைக்கிறோன்னா எப்படி? இப்படி நம்முடைய படைப்பினை மறந்து நாம் மனுஷீகமான பார்வையில் நம்மை பார்த்து, உலகம் பார்க்கிற வண்ணமாக நம்மை நாமே பார்த்து ஒரு தீர்ப்பிடுகிறோம். ஆகவே அப்படிப்பட்ட தீர்ப்பு நமக்கு தேவையில்லை. அதனால தான் ஆண்டவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் அந்த பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறோம். அந்த நிலையில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தில் நம்ம வாழ்வோம். அந்த நிலையில் நமக்கு கிடைத்த வெளிப்பாட்டு அறிவில் வாழ்வோம். உலகம் கொடுக்கிற அறிவில் வாழ வேண்டாம். இந்த வெளிப்பாட்டின் சத்தியத்தில் வாழும்போது தான் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளான பல நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நாம் ஆண்டு அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த புதிய சிருஷ்டியின் அனுபவங்கள் உண்டாவதாக. அப்படிப்பட்டதான ஒரு நிலைப்பாட்டோடு நம்ம வாழ்வோம். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி ஆண்டவரே எங்களுடைய பாவ சாபங்களை எல்லாம் கர்த்தாவே மாற்றி உம்முடைய சாயலுக்கு ஒப்பாக நீர் வைத்திருக்கிறீர். அந்த வெளிப்பாடு எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்டாவதாக, வெளிச்சம் உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட வெளிச்சம் உண்டாவதாக என்று சொல்லி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த வெளிப்பாட்டோடு வெற்றிகரமான கிறிஸ்துவ வாழ்வு வாழட்டும். மனதார ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.